ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாக்கு கன்று தோட்டத்தில் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது என்ன ரேட்டுக்கு வாங்கணும், எத்தனை கன்று வாங்கணும் அப்படிங்கிறது தாங்க நாங்கள் பார்க்க பா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி நீங்கள் ஏதாவது சொல்லணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி கன்று தாங்க வாங்கினோம். இந்த கன்று பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்து கன்றுங்க. இது ஒன்றரை ஏக்கராக்குன்னு சொல்லி தாங்க வாங்கினோம். ஒன்றரை ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு கன்று பிடிக்கும், எட்நூற்றம்பது இந்த மாதிரி பிடிக்கும்னு சொன்னாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கண்ணவே வாங்கிட்டு வந்துட்டோம். இது ரெண்டு வருஷத்து கன்றுங்க. இது ஒரு கன்று பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு ரூபா வருதுங்க. இது ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு கன்றுனா ஒரு இருபத்தி அஞ்சு ரூபா, ஒரு வருஷத்துக்கு கன்றுனா ஒரு இருபத்தி மூணு ரூபா, அந்த மாதிரி ரேஞ்சில் தாங்க வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த கன்று பார்த்திங்கன்னா இவ்வளோ பெருசு வாங்க வேண்டாம் அப்படின்னு தாங்க எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. இது இந்த மாதிரி சைஸில் சின்ன சைஸாக வாங்கினா போதும் அப்படின்னு தாங்க சொன்னாங்க. இது எல்லாமே கலந்து தான் இருக்கும். இது பாருங்கள், இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதை விட கொஞ்சம் சின்ன கன்று தாங்க இந்த கன்று. எல்லாமே கலந்து தான் கொடுத்துருந்தாங்க. ஏன் சின்ன கன்று வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இருக்க பார்த்திங்கன்னா இது எல்லாமே இது வளைஞ்சிருங்க. காற்றடிச்சிச்சின்னா இதோடைய இலைகளெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள், இதில் பாருங்கள் வளைஞ்சிருக்கு பாருங்கள். இதுவும் இந்த மாதிரி காற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி வளைஞ்சிருங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன கன்று வாங்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கன்று வாங்கினாலே போதுங்க. அப்போ தான் காற்றடிச்சா செடி உடையாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவுத்தி போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவுத்தி போட்டு வச்சிங்கன்னா பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா நம்ம அது அவுத்திக்குள்ளார வந்து குழி எடுக்க முடியாதுங்க. அதனால் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு ஆயிரம் கன்று வாங்கினோங்க. ஆயிரம் கன்றில் பார்த்திங்கன்னா ஒரு நானூறு கன்று எடுத்திருப்போம். இந்த நானூறு கன்றில் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த பேக்கெட்டில் எல்லாமே கன்று எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், நிறையா பாக்கு கன்று பாருங்கள். இது பேக்கெட் எடுக்கும்போது அப்படி அப்படியே செடியோடு காஞ்சி வெளியில் வந்துருச்சு. இதில் பாருங்கள், இந்த மாதிரி இன்னும் இதுக்குள்ளார செடிக்குள்ளே எல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா கண்ணெல்லாம் இப்படி தான் இருக்கும் போல் இருக்குது. அவங்க பார்த்திங்கன்னா இதுக்கூட ஒரு இருபது கன்று எக்ஸ்ட்ரா தாங்க கொடுத்தாங்க. இந்த மாதிரி கன்று ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு இருபது கன்று எக்ஸ்ட்ரா தான் கொடுத்தாங்க. இன்னும் கொஞ்சம் வைக்கணுங்க, குழி எடுத்துகிட்ருக்காங்க. இது எடுத்துட்டால் இந்த மீதி எவ்வளோ கன்று மீதி ஆகுதுன்னு அதுக்கப்புறம் தாங்க தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி எதுவும் சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.